அடுத்ததாக நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் சைடு எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சைடுன்னா நம்ம ப்ளவுஸ் ஸ்லீவ் அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சைடு வந்து அடிக்கணும். சைடு அட்டாச் பண்ணால் தான் ப்ளவுஸோடைய உருவமே தெரியும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது தான் வீடியோவாக போட்டிருக்கேன். போயிட்டு பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ரொம்பவே கரெக்டாக புரியும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடு வந்து இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்டு ஷோல்ட்ரு இருக்குது இல்லைங்களா, அந்த ஷோல்டருக்கும் அந்த ஸ்லீவுக்குமே சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும் ரெண்டாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்லீவை வந்து நம்ம அளவு எடுக்கணும். நம்ம கையுடைய இறக்கமும் அடுத்து பார்த்திங்கன்னா கையுடைய லூஸுமே அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு தான் அளவு எடுக்கணும். ப்ளவுஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸை எந்த சைடு வச்சுருக்கோமோ, அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளவுஸை வந்து கவுத்து போட்டு நான் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸை கவுத்து போட்டு பேக் சைடு மேலே வர மாதிரி போட்டிருக்கேன். நம்மளுடைய அளவு ப்ளவுஸ்லையுமே அதே மாதிரி பீஸை வந்து ஃபஸ்ட்டு உல்ட்டாவாக திருப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பேக் சைடு பீஸ் வந்து மேலே வர மாதிரி வச்சு இந்த மாதிரி அளவு எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவோடைய லூஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு அளவு எடுக்கணும். இந்த மாதிரி கையோடைய லூஸை வந்து அளவு எடுத்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு ரஃப் அடித்து விட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆமுல் ஷேப்புக்கு ஒரு அளவு எடுக்கணும். இந்த மாதிரி அளவு எடுத்து இந்த ஆமுல் ஷேப்பில் இந்த இடத்துல சின்னதாக ஒரு மார்க் பண்ணி அங்கேவுமே லைட்டாக ரஃப் அடித்து விட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே நம்ம கீழ் இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடுப்பு இறக்கத்துக்கான லூஸை வந்து நம்ம அளவு எடுக்கணும். இப்போ வந்து லூஸ் வந்து அளவு எடுக்கணும்னா நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா ஃப்ரண்ட் பீஸில், அந்த ஃப்ரண்ட் பீஸை வச்சு இந்த மாதிரி அளவு எடுத்து இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி அளவெடுத்து இதில் ஒரு தையல் அடிச்சுக்கணும். அந்த இடத்துல வந்து முடியணும், நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வர தையல் வந்து அந்த இடத்துல முடியணும். ஸ்ட்ரெயிட்டாக வரணும் தையல். அதே மாதிரி இந்த பாருங்கள், நான் அடிச்சிருக்க தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வருது. அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரணும் தையல் வந்து. நான் உங்களுக்கு தெளிவாக தெரியலன்றதுக்காக தான் இந்த மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வெளியே போயிட்டோ தையல் இந்த இடத்துல வந்துட்டு அப்புறம் வெளியே போயிட்டோ இந்த மாதிரி உள்ளால வாங்கிட்டோ தையல் வரக்கூடாது. அது வந்து ராங்கு, நம்ம பண்ணியிருக்க கட்டிங் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். தையல் ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய கட்டிங்கு நம்மளுடைய ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் சமப்படுத்தி அதையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவு விட்டு அந்த தையலுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு தையல் அளவு விட்டு தையல் அடிச்சுக்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்து வெளிப்பக்கமே சேர்ந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு 3 தையல் அல்லது 4 தையல் கூட போட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த அக்கல் ஷேப்பாண்டை வந்து இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக உட்காரணும்.
நான் வந்து இப்போ மூணாவதாக தையல் போட்டுருக்கேன். மூணாவதாக ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அடுத்து இந்த பிசுறு தெரியாத மாதிரி நான் மடித்து அடிப்பேன் எப்போவுமே. அதுவுமே அடித்து முடிச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப நீட்னஸாக இருக்கும் அப்போ தான் பார்க்குறதுக்கே. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு சைடு தான் தையல் அடிக்கணும். அதுவுமே இந்த மாதிரி சென்ட்ரு பாயிண்ட்டு பிடிச்சி தையல் அடிக்கணும். நான் எதுக்கு ரெண்டு பக்கமும், இப்போ நான் ஒரு பக்கம் சொல்லி கொடுத்ததே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எதுக்கு இப்போ இன்னொரு பக்கமும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா, ரெண்டு பக்கத்தையும் நீங்கள் நான் தையல் அடிக்கும்போது பார்த்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும் அப்படின்றதால தான் நான் ரெண்டு பக்கமும் தையல் அடிக்கிறதையும் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு மேலே வர மாதிரி பீஸை போட்டிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு மேலே வர மாதிரி தான் நான் அளவு ப்ளவுஸையுமே வச்சு அளவு எடுக்கிறேன். ஸ்லீவோடைய இறக்கத்தையும் அளவு எடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லீவோடைய லூஸை தான் இப்போ அளவு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக வச்சு பிடிச்சி நான் உங்களுக்கு தெளிவாக தெரியலன்றதுக்காக சின்னதாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த இடத்துல வச்சு சின்னதாக ஒரு ரஃப் அடித்து விட்டுட்டு அடுத்து ஆமுல் ஷேப் தான் நம்ம எடுக்கணும் அளவு. இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இந்த ஆமுல் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அடுத்து கீழே இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டிக்கும் நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் கீழே பாடி பீஸ் இருக்குது பாருங்கள், அதுக்குமே நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அவங்க தையல் எங்கே முடிஞ்சிருக்கோ அதே மாதிரி நம்ம அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அடித்து அந்த இடத்துல முடிச்சிக்கணும். இப்போ நான் இந்த பக்கமுமே தையல் அடித்து முடிச்சிட்டேன். இப்போ இதுலேயுமே அதே மாதிரி ஒரு 3 தையல் 4 தையல் போட்டு எடுத்துட்டு அந்த பிசுறு தெரியாமல் சமமாக வர தையலையும் போட்டு அடிச்சிடுவேன். எப்போவுமே 3 தையல் 4 தையல் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டோம்னா அவங்களுக்கு தேவைப்படும் போது பிரிச்சுக்குவாங்க. பாருங்கள், இந்த ஆமுல் ஷேப் ஜாயிண்ட் வந்து எவ்வளோ ஒரு அழகாக உக்காந்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரெக்டாக உட்காரணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து லூஸ் கொடுக்காது, சுருக்கும் கொடுக்காது, கரெக்டாக இருக்கும். கீழவுமே எச்சு கம்மி வரக்கூடாது. அதே மாதிரி கையாண்டியுமே எச்சு கம்மி வராமல் பார்த்து அடிச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சுற்று அளவு எடுத்துட்டு நம்ம நெக்கு தான் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நெக்கு எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்துக்குவோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத போட்டிருக்கோம். அதை போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள்.